Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஃபார்மிங் செயின் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடல் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரிங்கு. இதுக்கு கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்போங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் செயின், 24 இன்ச் சைஸு. இதில் நிறைய வித்தியாச வித்தியாசமான மாடல் வந்திருக்கு. இது ஒரு மாடல். இது இப்போ இது நியூ மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750, 24 இன்ச்சு 750. அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயும் ரெகுலராக உள்ள லோட்டஸ் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700, 24 இன்ச். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சுந்தரி மாடல்லே கொஞ்சம் பெரிய சைஸாக வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 850. நல்லா பார்வையாக இருக்கும் இந்த மாடல். பார்க்க அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சுந்தரி மாடல்லே நார்மல் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 700. இது எல்லாமே 24 இன்ச்சு. இதுலேயுமே வந்து 30, 32 எல்லா சைஸுமே இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம கமலா ஃபேன்சியில் வந்து தீபாவளி வரைக்கும் cash on delivery அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கே கொண்டாந்து தந்துடுவாங்க கொரியரு. அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணால் போதும். அந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயின் ஃபார்மிங்லே இது வந்து சுந்தரி மாடல். இது திக்னஸ் கம்மியாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 480. அடுத்து சுந்தரி மாடல்லே கொஞ்சம் பெரிய சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500. அப்புறம் இந்த மாடல்லாம் வந்து 480. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு லோட்டஸ் மாடல். இதோட ப்ரைஸ் வந்து 500. இது வந்து ஷார்ட் செயின் 18 இன்ச்சு. இது எல்லாமே ஃபார்மிங் தான். பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இந்த மாடல் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு முறுக்கு செயின்லேயே வந்து நல்லா தடிமனான உள்ள செயின். இது வந்து 10 பவுன் திக்னஸ் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1250. இது 24 இன்ச் சைஸு. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இது ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து 5 பவுன் மதிக்கத்தக்க செயின் வந்து நல்லா லாங்காக வந்திருக்கு முறுக்கு செயினில். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 950. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.
Thank you friends.